சோ இதை கேட்டுட்டு நம்மளும் எப்படி சொல்லாம இருந்தா எப்படி? வாங்க என்னோட சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க. இளம் பெரியார் உதயநிதி வாழ்க, இளம் பெரியார் உதயநிதி வாழ்க, இளம் பெரியார் உதயநிதி வாழ்க. அடடா, பாத்தீங்களா மக்களே, மன்னராட்சிக்கே போயிட்டாங்கப்பான்னு பாத்துக்கிட்டு இருந்த நேரத்துல தம்பி வா தலைமை ஏற்க வான்னு thiruvannamalai யில நடந்த ஒரு கூட்டம் தமிழ்நாடே பேச வச்சிருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒண்ணும் கிடையாது. thiruvannamalai யில வடக்கு பகுதியில இளைஞர்கள் அணியில இருக்கக்கூடிய பாசறை அவங்களுடைய முக்கியமான நபர்கள் மட்டும் பங்கு பெற்ற ஒரு கூட்டம். கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேர் இப்போ இளைஞர் அணியில இருக்கக்கூடிய செயலாளர்கள், அதை கொஞ்சம் வந்து இப்படி கூட சொல்லிக்கலாம், நம்ம செயலாளர் செயல் வீரர்கள் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அதையும் தாண்டி இளைஞர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களையும் வந்து ஒன்று சேர்ந்து இருந்தாங்க அப்படின்னா இந்த கூட்டமே இந்த இடமே பத்திருக்காது அப்படின்னு சொல்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. துணை முதலமைச்சர் தான் இனிமே வந்து கழகத்தினுடைய தலைவர்னு பட்டமளிப்பு விழாவும் நடந்திருக்கு. அது மட்டும் இல்ல, சிம்மாசனம் அப்படிங்கிறதையும் போட்டு இருக்காங்க. சோ வாங்க பல கோணங்கள்ல நடந்த விஷயங்களை இந்த பதிவுல பார்க்கலாம். முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய ட்வீட், அந்த ஒரு பதிவுல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்றத ஸ்டார்ட் பண்ணலாம். யாருக்கு சொல்லியிருக்காங்க இந்த ட்வீட் மூலியமா அப்படிங்கிறத நீங்க தான் புரிஞ்சுக்கணும். மாஸ் காட்டிய இளைஞரணி, அதாவது மாஸ் காட்டிய விஜய், மாஸ் காட்டிய அஜித், இந்த மாதிரி நம்ம மாஸ் காட்டிய இளைஞரணி அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். சோ திராவிட மாடல் 2.0க்கான பரப்புரை thiruvannamalai யில துவங்கி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது அபிஷியலா அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. எதிரிகளுக்கும் உதிரிகளுக்கும்னு மென்ஷன் பண்ணி இருக்காங்க. சோ மக்களே, எதிரிகள் யாரு உதிரிகள் யாருன்னு நீங்க தான் கமெண்ட்ல சொல்லணும். எதிரிகளும் உதிரிகளும் உதறல் கொடுக்கும் கழகத்தின் இளம் கொள்கை பட்டாளமே புறப்படு, ஓய்வென்பதை மறந்து உழைத்திடு, 2026 கழகத்தின் வெற்றி செய்தியை அளித்தது எப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த ட்விட்டு எதை மீன் பண்ணுது அப்படின்னு, இனிமே திமுக காரவங்களுக்கு எந்த விதமான ஓய்வுமே இருக்கக்கூடாது. போல இருந்து பிப்ரவரி மாசத்துக்குள்ள, அதாவது மார்ச் அந்த எலெக்ஷன் வரக்கூடிய இந்த 3 மாசத்துக்குள்ள நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா கழகத்துக்காக உழைத்து வெற்றி அப்படிங்கிற செய்தியை எங்களுக்கு தரணும். இதுதான் எங்களுடைய அந்த ஆசை ஆணை அப்படின்னு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து ட்வீட் போட்டு தோழர்களுக்கு ஒரு ஆணை கட்டளை அப்படின்னு கூட நம்ம வச்சுக்கலாம். சோ எதிரிகள் உதிரிகள் அப்படின்னு சொன்னது யாரை பாயிண்ட் பண்ணுது அடுத்தடுத்து நமக்கு தெரிய வரும் அப்படின்னு நினைக்கிறேன். சோ அடுத்துக்கப்புறம் பாத்தீங்கன்னா பொதுவா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நிறைய எதிர்ப்புகள்லாம் இருந்துச்சு. நம்ம எல்லோருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். குறிப்பா வந்து திமுகல நிறைய சீனியர்ஸ் இருக்காங்க, அந்த சீனியர்ஸ்களுக்கான மகன்கள்லாம் இருக்காங்க. ஆனா பாத்தீங்கன்னா திடீர்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு போஸ்டிங் தராங்க. அது உடனே வந்து வந்து துணை முதல்வர் போஸ்டிங்கா கூட மாறிடுச்சு. ஸோ இது எல்லாருமே வந்து பார்த்திருப்போம். இந்த சமயத்துல சீனியர்ஸ் எல்லாம் உடனே வந்து கொந்தளிக்க கூட ஆரம்பிச்சாங்க. ஏன் அப்படின்னா, ஏன் என் மகனுக்கு இல்லையா அந்த அந்த அதிகாரம் வந்து இல்லையா, என் மகனுக்கு உரிமை இல்லையா அப்படின்லாம் சொல்லி நிறைய சீனியர்ஸ்லாம் கேள்விகள்லாம் கேட்டுட்டு ஒரு கட்டத்துக்கு மேல வந்து கழகத்தினுடைய எல்லோரும் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் அப்படின்னு, இரண்டாவது தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் அப்படின்னு இரண்டாம் கட்ட தலைவர் அவங்களுக்கு அப்புறம் தான் யாருமே அப்படிங்கிறது லெவலுக்கு வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம பட்டமளிப்பு விழா அப்படிங்கிறது கூட நடக்காமலே இருந்துச்சு. சோ இந்த கூட்டத்துல பேசின ராஜா அவர்கள்,
உரிமையோடு உரிமையை அழைக்கிறேன், தம்பி வா, எதிர்காலத்தில் இயக்கத்தை நடத்து, வாழ்க வெல்க. நன்றி, வணக்கம்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் திமுகவை வழிநடத்த போகிறார். 2026 தேர்தல் தான் மு.க. ஸ்டாலின் அவர்களினுடைய தலைமையில நடக்கக்கூடிய இறுதி தேர்தல் அப்படின்னு கூட சொல்லலாம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்பவும் இப்பவும் எப்பவும் சூப்பர் ஸ்டார் ஸ்டைல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மிகப்பெரிய அளவுல ப்ரொமோட் ஆயிட்டு இருக்காருன்னு சொல்லலாம். இது வெற்றியா இருந்தாலும் சரி, தோல்வியா இருந்தாலும் சரி, திமுக 2031 வரக்கூடிய தேர்தல் உதயநிதி அவர்களுடைய தலைமையில தான் வந்து சந்திக்கும் அப்படிங்கிற அளவுக்கு இந்த மாற்று கருத்து கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான அடித்தளத்தை தான் திமுக இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காவே பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். ரொம்ப நாளாவே சைலண்டா இருந்த உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பெயரை எல்லாருமே வந்து முணுமுணுக்க ஆரம்பிச்சிருக்காங்க இப்போலாம். அதற்கு மிக முக்கிய காரணம் வந்து இனி கட்சிக்குள்ள எந்த ஒரு கன்ஃபியூஷனும் வராம இருக்கணும் அப்படின்னு இவ்வளவு நாளா ஸ்டாலின் அவர்கள் அவர்களுக்கான ஒரு எதிர்ப்பு, திமுகவுக்கான ஒரு எதிர்ப்பு அப்படிங்கிற எல்லாமே வந்து எலெக்ஷன் வரப்போகுது, அது அப்படியே வந்து ஸ்டாலின் அப்படிங்கிற பேரை மறந்துட்டு உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் இளைஞரணி அப்படிங்கிற இந்த ஒரு பெரிய பிம்பத்தை உருவாக்கப்பட்டு அப்படியே வந்து திமுக காரங்களுக்கும் தேவையான எல்லா செய்தியையுமே வந்து எங்கெங்க கொண்டு போகணும், எந்தெந்த நிர்வாகிகள் வழியா வந்து எந்தெந்த மக்களுக்கு எப்படி கொண்டு போகணும் அப்படின்றத தெளிவா வந்து கரெக்டா செய்வதற்கான திட்டத்தையுமே போட்டு இருக்காங்க. சோ அதோட அந்த திட்டத்தோட முதல் பகுதி தான் இப்ப thiruvannamalai யில நடந்திருக்கு. அதுல 1.5 லட்சம் பேர் வந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ஏகப்பட்ட சேர் வந்து காலியா தான் இருந்திருக்கு. இதுக்கு வந்து ஏவா வேலு அவர்கள் சொல்லியிருக்காரு, நிறைய மாவட்டத்துல இருந்து வர வேண்டியவங்க எல்லாம் வரல, அதனால வந்து முன்னாடி நிறைய சேர் வந்து காலியா இருக்கு. சோ நீங்க எந்த மாவட்டமா இருந்தாலும் சரி, பகுதியா இருந்தாலும் சரி, எந்த ப்ராப்ளமும் இல்லை, மண்டலமா இருந்தாலுமே எந்த ப்ராப்ளமும் கிடையாது, நீங்க வந்து முன்னாடி இருக்க சேர் காலியா இருக்க சேர்ல உட்காருங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு சேர்கள்லாம் அங்க வந்து எம்டியா இருக்குன்றத அவங்க சொல்லி இருந்திருப்பாங்க, நம்ம பார்த்திருப்போம். ஆனா பாருங்க, டிஎம்கேவோட IT wing சொல்றாங்க அதெல்லாம் கிடையாது, இங்க பாருங்க எவ்வளவு பெரிய கூட்டம் அப்படின்னு போட்டோ ஷூட்லாம் வந்து போட்டுட்டு இருக்காங்க. இதுல எது உண்மை அப்படிங்கறத நீங்க தான் கமெண்ட்ல சொல்லணும். அடுத்து ஏகப்பட்ட பேர் வந்து அதை லைக் பண்றதுக்கு தயாரா இருக்கும். நேரு அவர்கள் வந்து அவருடைய தொகுதி மக்களிடம் ஒரு செய்தியை சொல்லியிருக்காரு. அதாவது நான் எந்த தப்பும் செய்யல, இனிமேலும் நான் எந்த தப்பும் செய்ய மாட்டேன், ஆனா இந்த இடத்துல வந்து நேருவை அடிச்சா திமுகவை அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒன்றிய அரசாங்கம் வந்து பிளான் பண்ணி பண்ணிருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. ஆனா சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன செய்யறாங்க, இப்படி வந்து நேருக்கு எதிராக பெரிய பெரிய பொய் வழக்குகள்லாம் போடுறாங்க, ஆனா அதுக்காக பயப்பட மாட்டோம், ஆல்ரெடி இந்த வழக்கு விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, அதை நாங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், இது கோர்ட்ல இருக்கிறதுனால அதிகமா என்னால இதை பத்தி பேச முடியாது அப்படின்னு சொல்லி நேரு அவர்கள் கூட சொன்னது வைரலா ஆயிட்டு இருந்துச்சு. ஸோ அடுத்து வந்து டைலாக் பேசுறாரு, பஞ்ச் டைலாக் பேசுறாரு, சினிமா டைலாக் பேசுறாரு அப்படின்னு சொல்லி விஜய் அவர்களுடைய கூட்டத்தை திமுகவினர் என்ன பண்ணுவாங்க, ரொம்பவே வந்து கலாச்சிக்கிட்டு இருந்தாங்க ஒரு கட்டத்துல. அதுவும் குறிப்பா அவர் ஏதாவது ஒரு டைலாக் சொல்லிட்டாருன்னா போதும்பா, ஐயோ பஞ்ச் டைலாக்லாம் பயங்கரமா விட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ஏதோ ஆடியோ லான்ச்ல பேசுறாரு அப்படின்ற மாதிரிலாம் குறிப்பா நிறைய பேர் வந்து கமெண்ட்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா பாருங்க, முதல்வர் அவர்கள் பேசுனது அடேங்கப்பா பயங்கரமான அரசியல் கருத்துல அப்படின்ற மாதிரிதான் வந்து பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. சோ அது என்ன டைலாக் அப்படின்றத நீங்களே கேளுங்க.
அன்போடு வந்தா அரவணைப்போம், ஆணவத்தோடு வந்தா அடிபணிய மாட்டோம், எதிர்த்து நிற்போம்.
இது ஒரு பஞ்ச் டைலாக் மட்டும் இல்ல மக்களே, ஏகப்பட்ட பஞ்ச் டைலாக் முதல்வர் அவர்களுடைய ஸ்பீச்ல இருந்திருக்கு. முக்கியமா இந்த ஸ்பீச்சினுடைய ஸ்கிரிப்ட் ரைட்டர் எழுதி தரவங்க கண்டிப்பா அல்ட்ரா மாடர்னா தான் இருப்பாங்க போல அப்படிதான் வந்து தோணுது. அதுவும் பஞ்ச் டைலாகுக்கு பாரபட்சமே இல்லாம இருக்கு. சோ இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்களை, அதுவும் ஜென்செட் கிட்ஸை ஆஹா கவர்வதுல எப்படின்னு சொல்ற அளவுக்கு திமுகல இருக்கக்கூடிய ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸ் பயங்கரமா ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்திருக்காங்க. சோ முதல்வர் அவர்கள் சொன்ன மாதிரி அன்போடு வந்து ஆதரிப்போம், ஆவணத்தோடு வந்தா நாங்க எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டைலாக் இனி எப்படியெல்லாம் மாறப்போகுது அப்படிங்கிறது தெரியல. விடியல் ஆட்சி தான் உங்களுக்கு சரியான ஆட்சி, இல்லைன்னா எல்லாமே வந்து குடிமொழிக்கு போகக்கூடிய ஆட்சி தான் அப்படின்னு சொல்லக்கூடிய டைலாக் வேற இப்போ வந்து எல்லாருமே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, ஏவா வேலு அவர்கள் கிட்ட வந்து பத்திரிகையாளர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் வந்து விஜய் பக்கம் போயிட்டார்களாமே அப்படின்னு ஒரு கேள்விக்கு அதற்கு பதில் சொன்ன ஏவா வேலு அமைச்சர் அவர்கள், அதெல்லாம் கிடையாதுங்க, கொள்கையுடன் எங்க திமுகவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் வேறு எந்த கட்சிக்கும் போக மாட்டாங்க, இப்படி ஒரு கட்டுக்கோப்பான கட்சி வேற எங்கேயுமே இல்லைங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா பாருங்க, உதயநிதி அண்ணா விஜய் அவர்களுக்கு எதிராக தான் பேசுறாரு. என்ன பேசுறாரு? கட்டுப்பாடே இல்லாத ஒரு கூட்டத்தை கூட்டி அது 1 கோடி பேர் கூடினாலும் சரி அந்த கூட்டத்தை எதுவும் செய்ய முடியாது. ஆனா நம்முடைய கூட்டம் அப்படி கிடையாது, நம்ம கூட்டம் ஒரு கட்டுக்கோப்பான கூட்டம். ஆனா விஜய் கூட்டத்தை பத்தி திமுக காரவங்க சொல்றது பாருங்க எப்படி இருக்காங்க, இது கட்டுக்கடங்காத கூட்டம்ல, கட்டுப்படுத்த முடியாத கூட்டம். சோ இப்படி ஏகப்பட்ட அமைச்சர்கள் பேசியிருக்காங்க விஜய் கூட்டத்தை பத்தி. அது மட்டும் இல்லாம ரகுபதி உள்ளிட்ட நிறைய அமைச்சர்கள்லாம் அது ஒரு கட்டுப்பாடற்ற கூட்டம், இப்படி கூட்டத்தை கூட்டுறது தான் அவருடைய பெரிய ஆம்பிஷன், அதனால ஏற்படக்கூடிய இழப்புகளுக்குமே அவர் தான் பொறுப்பு ஏற்கணும் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்களுக்கு கூடக்கூடிய கூட்டத்தை தற்கூரி கூட்டம் அப்படின்னு சொல்லி விமர்சித்த இதே திமுக காரவங்க இப்ப இது கட்டுப்பாடு உள்ள கூட்டம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ விஜய் அவர்களோ இல்ல சீமான் அவர்களோ ஏதாவது ஒரு கூட்டத்தை கூட்டுறாங்க அப்படின்னா அங்க ஒரு டாஸ்மாக் இருந்தா ஒருவேளை அந்த இளைஞர்கள்லாம் வந்து ஒரு வெயிலுக்காக போய் ஒதுங்கினா கூட உடனே சொல்லுவாங்க இது வந்து ஒரு டாஸ்மாக்குக்காக வந்து கூட்டம், அதை குடிகார கூட்டம், குடிமகன்கள் கூட்டம் அப்படின்லாம் சொல்லி பயங்கரமா விமர்சனம் பண்ணுவாங்க. ஆனா பாருங்க, திருவண்ணாமலையில இதே இளைஞரணி கூட்டத்துக்கு வந்த நபர்கள் எத்தனையோ பேர் வந்து தண்ணி வாங்கிட்டு அங்க வந்து குடிச்சுக்கிட்டு இந்த வீடியோக்கள்லாம் வந்து வெளியாகி இருக்கு. ஸோ இதுக்கு வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுவே வேற கட்சி கூட்டத்துல இப்படி நடந்து இருந்தா நொடிக்கு நொடி ஒரு வீடியோ வந்து குடிமகன்களுடைய கூட்டம், இது வெறும் தண்ணி அடிக்கிற வர கூட்டம் அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்றதுக்காக வெளியே விட்டுட்டே இருப்பாங்க வீடியோ. ஆனா இவங்களோட கூட்டத்துல நடந்ததுக்கு திமுகவினர்கள்லாம் சொல்றாங்க, சும்மா ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் டிஷர்ட் போட்டுட்டு வாங்கிட்டு இருந்திருப்பான், என்னையா இதெல்லாம் வந்து எதிர்கட்சியினோட சதியா கூட இருக்கலாம், அதனால நாங்கெல்லாம் என்ன பண்றது, இதெல்லாம் வந்து மீடியா வந்து டெலிகாஸ்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. ஆனா ஒண்ணு, இதெல்லாம் மக்கள் நீங்க பார்த்துக்கிட்டு பார்க்காத மாதிரி இருக்கீங்களா, இல்ல அப்படியே வந்து மனசுல வச்சிருக்கீங்களா அப்படின்றத இந்த வீடியோ பாக்குற நீங்க தான் கமெண்ட்ல சொல்லணும். அடுத்து வந்து 2026 தேர்தலில் என்னெல்லாம் எதிரொலிக்கும் அப்படிங்கறதெல்லாம் வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
அது சொன்னால் இயக்கம் மகிழும் என்று கருதுகிறேன். எங்களுக்கு ஒரு இளம் பெரியாரை தந்ததற்காக, இளம் பெரியார் உதயநிதியை தந்ததற்காக.
இதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லா ஆக்டர்ஸ்க்குமே ஒரு அடமொழி இருக்கும் இல்லையா, சூப்பர் ஸ்டார், தளபதி, தலை அப்படின்னு சொல்லிட்டுலாம் அடமொழிலாம் வச்சிருப்பாங்க. அது மாதிரி உதயண்ணாக்குமே ஒரு அடமொழி வைக்கிறாங்க. ஏன்னா வந்து இவருமே முன்னாடி எல்லாம் நடிகரா இருந்தவர் தானே. ஸோ இத்தனை இதனால கூட வந்து அவருக்கு ஒரு அடமொழி வைக்கலாம் அப்படின்னு நினைச்சு கூட இருக்கலாம். ஸோ நம்ம நினைச்சுக்கலாம் அப்படி. சரி, உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு அடைமொழி கொடுத்திருக்காங்கப்பா. அது என்னன்னா, இளம் பெரியார் உதயநிதி. அடடடடடா, அவர் அந்த பிறந்த நாளுக்கு கருப்பு சட்டை போட்டாரு பாருங்க, அங்கு நிக்கிறாருப்பா உதயண்ணா அப்படின்னு சொல்ற அளவுக்கு இளம் பெரியார் உதயநிதினு அன்போடு இன்று முதல் அழைக்கிறோம் அப்படிங்கிற தகவலுமே வெளியாகி இருக்கு. சோ இதை கேட்டுட்டு நம்மளும் எப்படி சொல்லாம இருந்தா எப்படி? வாங்க என்னோட சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க. இளம் பெரியார் உதயநிதி வாழ்க, இளம் பெரியார் உதயநிதி வாழ்க, இளம் பெரியார் உதயநிதி வாழ்க. ஸோ நம்மளுமே வந்து 3 வாட்டி இதை வந்து பதிவு பண்ணிக்கலாம், சொல்லிக்கலாம். ஸோ இதுக்கு மேல வந்து இளம் பெரியார் உதயநிதி அவர்கள் தான் வந்து சிம்மாசனத்துல கால் மேல கால் போட்டு அமர்வாருன்னு பார்த்தா அங்க ஒரு ட்விஸ்ட் கொடுத்தாங்க பாருங்கப்பா, அடேங்கப்பா. அது என்ன அப்படின்னா நீங்களே பாருங்க. ஸோ இதை பார்க்கும்போது எனக்கு வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வந்து இப்போ எல்லா படத்துலையும் கால் மேல கால் போட்டு அடேங்கப்பா அப்படின்னு உட்காருவார் பாருங்க. அந்த மாதிரி தான் வந்து ஸ்டாலின் அவர்கள் ஒரு போஸ்ட் கொடுத்திருக்காரு, கால் மேல கால் போட்டு. அட்டகாசமா இருக்குல்ல. ஆல்ரெடி வந்து உங்க ஆட்சியே வந்து மன்னராட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுல சிம்மாசனம் அப்படின்னு சொல்லாதீங்க, மன்னராட்சின்னு அவங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இந்த இளைஞர் கூட்டம் அப்படிங்கிறது எதிரணியினர் போட்டியிடக்கூடிய திட்டத்தை சுக்குநூறா உடைக்கும் ஒரு கூட்டம் அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து உதயநிதி ஸ்டாலின் இல்ல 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 இளம் பெரியார் உதயநிதி அவர்கள் இதற்கு ஒரு பெரிய பரப்புரை சொல்லியிருக்கார். சோ இதுதான் வந்து திமுகவினருடைய முதல் பிரச்சார மேடை. அது மட்டும் இல்லாமல் தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களை அறிவிச்சிருக்காங்க. தம்பி வா தலைமை ஏற்கவா அப்படிங்கிறத இப்போல இருந்தே பேச ஆரம்பிச்சு இருக்காங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு ஹைப் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 2026 எலெக்ஷன் ரிசல்ட் என்ன சொல்ல போகுது அதன் அடிப்படையில தான் திமுக மாறுமா இல்ல திசை மாறுமா இல்லைன்னா அப்படியே இருக்குமா அப்படின்றத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஸோ மக்களே, 2026 தேர்தல் நெருங்கிட்டே இருக்கு. சரவடி சூறாவளிலாம் வந்து வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ தமிழ்நாடே வந்து ஆளக்கூடிய கட்சி எதுன்றது தேர்வு செய்ய முழு உரிமையுமே உங்ககிட்ட தான் இருக்கு. இந்த வீடியோ பார்க்குற நீங்க தான் வந்து யாருக்கு வந்து ஓட்டு போடணும், யாரு வந்து தமிழ்நாட்டை ஆளணும் அப்படின்றத டிசைட் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கீங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்ஸுமே நீங்க தான் சொல்லணும். நன்றி, வணக்கம்.